Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி சூப்பரான ஒரு சிக்கன் கிரேவி ரெசிபி. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இனிமேல் சிக்கன் வாங்கினீங்கன்னா நீங்கள் இது மாதிரி தான் செய்வீங்க. அது மாதிரி ஒரு சிக்கன் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு 1/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். ஒரு வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணது, ஒரு தக்காளி கட் பண்ணது, கூடவே கொத்தமல்லி இலை, ஒரு ஸ்பூன் சோம்பு, 2 ஏலக்காய், 2 லவங்கம், தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் வெங்காயம், அரை வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். இது 4 முந்திரி பருப்பு, வெங்காயம், தக்காளி, புதினா இலை, சோம்பு, லவங்கம், ஏலக்காய், இது ரெண்டையும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நம்ம ஃபஸ்ட்டு இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஏலக்காயோடு இந்த முந்திரி பருப்பு போட்டு செய்யும்போது கிரேவி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க இதை சூப்பராக இப்போ ரெடி பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சு சன்ஃப்ளவர் ஆயில் தேவையான அளவு ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சதும் வெங்காயம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா 2 ஏலக்காய், 2 லவங்கம், சோம்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா இதை வதக்கிடலாம். வெங்காயம் வதங்கும் போதே தக்காளி, கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். 4 முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். இது கொஞ்சமாக வதங்கினா போதும். இது வதங்கினதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சு, இது ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சு சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றினதுக்கப்புறமா சோம்பு, 2 லவங்கம், 2 ஏலக்காய் போட்டுட்டு வெங்காயம், தக்காளி, 4 முந்திரி பருப்பு போட்டு எல்லாத்தையும் நல்லா இதை வதக்கிட்டு இருக்கேன். இப்போ கொஞ்சம் வதங்கினா போதும். இப்போ இது வதங்கிருச்சு. இதை எடுத்து ஒரு தட்டில் நம்ம மாற்றிக்கலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுருக்கேன். தேவையான அளவு சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் போட்டுக்கலாம். அப்புறமா வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு பாருங்கள். சிக்கன் போட்டுக்கலாம். நீங்கள் மட்டன் செய்யணுன்னா மட்டனை முதல்லயே நீங்கள் வேக வச்சுருங்க, மஞ்சத்தூள் போட்டு. அதுக்கப்புறமா நீங்கள் மட்டனை செய்யலாம். சிக்கனை வந்து வெந்துடுறதுனால முதல்லயே நான் வேக வைக்கல, இதுலேயே நான் வேக வைக்க போகிறேன்.
தேவையான உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு தான் போடுறேன். அதுக்கப்புறமா மசாலாத்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கொத்தமல்லி 1 ஸ்பூன், சிக்கன் மசாலா 1/2 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 3/4 ஸ்பூன் போட்டிருக்கேன், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். உப்பு மசாலா தூள் எல்லாம் போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ சிக்கன் வேகட்டும், நம்ம வெயிட் பண்ணலாம். அரைச்சது ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம சிக்கனில் சேர்த்துடலாம். இப்போ அரைச்ச விழுது அதில் சேர்த்தியாச்சு. மிக்ஸி ஜாரில் தண்ணி ஊற்றி அலசி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதில் 1/2 ஸ்பூன் கரம் மசாலா பொடி போட்டு இதை மிக்ஸ் பண்ணிடலாம். சிக்கன் கொஞ்சம் வேகணும், வெயிட் பண்ணலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிரேவி ரெடி ஆகிடுச்சு. சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இது பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை, பிரியாணி, ஃப்ரைட் ரைஸ் எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ கொத்தமல்லி இலையை நம்ம போட்டுக்கலாம். இப்போ கொத்தமல்லி இலையை தூவி இதை ஆஃப் பண்ணிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.